வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல முருகப்பெருமானுடைய thirupugazh பாடல்கள் தாங்க கற்றுக்க போகிறோம். அதாவது seval virutham padal பாட போகிறோம். thirupugazh புக்கு இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா என் கூடவே சேர்ந்து பாடுங்க. நோட் புக்கு எடுத்து வச்சுட்டு அதில் எழுதிக்கலாம். இது thirupugazh எல்லா கோவில் கடையிலையும் கிடைக்குதுங்க. அருமையான அற்புதமான ராகம் கொண்ட பாடல் இது. செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு முருகப்பெருமான் முன்னாடி நம்ம அமர்ந்து இந்த பாடலை பாடலாம். அதாவது thirupugazh பாட பாட நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் திருப்பு முனையாக மாறி திருத்தி விடுவார் முருகப்பெருமான். அதாவது நமக்கு எல்லா துன்பங்களும் நீங்கி நமக்கு நன்மை பெறும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க இப்போது நம்ம பாடலை பாடலாம். கொந்தார் குழல் வரி வண்டோலிடுமியல் கொண்டேழ் இசை மருள குதலை மொழித்தருள் கௌரி சுந்தரி குமரன் இதம் பெறுவோ செந்தாமரை கடம் நந்தாவனமுள செந்து எங்கு முளான். திரும்பவும் பாடலாம். ரெண்டு தடவை பாடணுங்க. கொந்தார் குழல் வரி வண்டோலிடுமியல் கொண்டேழ் இசை மருள குதலை மொழிந்தருள் கௌரி சுந்தரி குமரன் இதம் பெறுவோ செந்தாமரை கடம் நந்தாவனமுள செந்து எங்கு முலாம் திலகமயிலில் வரு குமரன் வரிசை பெரு சேவல் தனை பாட திலகமயில் வரு குமரன் வரிசை பெரு சேவல் தனை பாட. திரும்பவும் பாடணுங்க. கொந்தார் குழல் வரி வண்டோலிடுமியல் கொண்டேழ் இசை மருள குதலை மொழிந்தருள் கௌரி சுந்தரி குமரன் இதம் பெறுவோ செந்தாமரை கடம் நந்தாவனமுள செந்து எங்கு முளான் திலகமயில் வரு குமரன் வரிசை பெரு சேவல் தனை பாட.
இப்போ செகண்ட் ஹாஃப் பாடலாம். பாருங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. வந்தே சமர்புரு மிண்டாகிய கய மாமுகனை கோரி, வந்தே சமர்பொரு மிண்டாகிய கய மாமுகனை கோரி, வல்கோடொன்றை ஒடித்து பாரத மாமேருவிலெழுதி, வல்கோடொன்றை ஓடித்து பாரதம் மாமேலூர் எழுதி, பைந்தார் கொடுமலராவணன் அன்போடு பணி சிவலிங்கமதை, பைந்தார் கொடுமலராவணன் அன்போடு பணி சிவலிங்கமதை, பார்மிசை வைத்த விநாயகன் மூக்கட்பரமன் துணை யாமே, பார்மிசை வைத்த விநாயகன் மூக்கட் பரமன் துணையாமே, முக்கட் துணையாமே, முக்கட் துணையாமே, விநாயக துணையாமே, விநாயக துணையாமே. திரும்பவும் பாடணுங்க, கூடவே சேர்ந்து பாருங்க. Second half. வந்தே சமர் பொறு மிண்டாகிய கய மாமுகனை கோரி, வல்கோடொன்றை ஒடித்து பாரத மாமேருவிலெழுதி, பைந்தார் கொடுமலர் ராவணன் அன்போடு பனி சிவலிங்கமதை, பார்மிசை வைத்த விநாயகன் மூக்கொட பரமன் துணையாமே, மூக்கன் துணையாமே, விநாயகன் துணையாமே, மூக்கன் துணையாமே, விநாயகன் துணையாமே. இப்போ ஆரம்பத்திலே பாடலாங்க. கொந்தார் குழல் வரி வண்டோலிடுமியல் கொண்டு இசை மருள, குதலை முழந்தருள் கௌரி சுந்தரி குமரனிதம் பெருவூர், செந்தாமரை கடம் நந்தாவனமுள செந்து எங்கு முளான், திலகமயில் வரு குமரன் ரசியை பெரு சேவல் தனை பாட, சேவல் தனை பாட, சேவல் தனை பாட. இப்போ அடுத்த ஹாஃபு. வந்தே சமர் பொறுமிண்டாகிய கய மாமுகனை கோரி வல்கோடொன்றை ஒடித்து பாரத மாமேருவிலொழிய பைந்தார் கொடு மலராவணன் அன்போடு பணி சிவலிங்கமதை பார்மிசை வைத்த விநாயகன் முக்கட் பரமன் துணையாமே, முக்க துணையாமே, விநாயகன் துணையாமே, மொக்கன் துணையாமே, விநாயகன் துணையாமே. எவ்வளவு அற்புதமான பாடல் பாருங்க. இது வந்து சேவல் விருத்தம், முருகப்பெருமானுடைய thirupugazh பாடல்ல, அதாவது வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம் இருக்கு இல்லையா? இதில் வந்து நம்ம சேவல் விருத்தம் தான் நம்ம இப்போ பாடியிருக்கோம். அற்புதமான முருகப்பெருமானுடைய thirupugazh பாடலுங்க. இந்த சேவல் விருத்தத்தை வந்து அருணகிரிநாதர் பாடியுள்ளார். அதாவது அருணகிரிநாதர் வந்து முருகப்பெருமானின் சேவல் கொடியை மையமாக வைத்து இந்த பாடலை, சேவல் விருத்தத்தை பாடியுள்ளார். இது வந்து 11 பாடல்கள் கொண்ட இந்த பகுதி வந்து பில்லி சூனியம், ஏவல் செய்வினை மற்றும் பேய் பிசாசு தாக்கியவர்களை விரட்டும் பதிகமாக இது திகழ்கிறது. சேவல் கொடி விருத்தம், இந்த பாடல் seval virutham padal வந்து பாட பாட ஒருவருக்கு இருக்கின்ற பயம் நீங்கும் மற்றும் வந்து தீவினைகளால் ஏற்படும் பாதிப்பு, பில்லி சூனிய கட்டுகள் எல்லாம் விரட்டக்கூடிய பாடலாக திகழ்கிறது. மற்றும் பேய் பிசாசு பிடித்தவர்களை விரட்டக்கூடிய ஒரு அற்புதமான முருகப்பெருமானின் thirupugazh பாடலாகும் சேவல் விருத்த பாடல். மற்றும் யம பயத்தை நீக்கக்கூடிய வல்லமை பெற்றது இந்த அற்புதமான பாடல். யம பயத்தை நீக்கக்கூடிய பாடல் மற்றும் பயத்தினால் ஏற்படுகின்ற நோய்கள், அனைத்து நோய்களும் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். மற்றும் வந்து மனபயம், மன சஞ்சலம், மனநோய் மற்றும் மன வேதனைகள், மன குழப்பங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுதலை பெறலாம். இந்த பாடலை பாட பாட ஒருவருக்கு இருக்கும் அனைத்து துர்சக்திகள், கெட்ட சக்திகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். அருணகிரிநாதர் இந்த அற்புதமான முருகப்பெருமானின் சேவல் கொடியை மையமாக கொண்டு இந்த பாடலை பாடியுள்ளார். இந்த சேவல் கொடி, அதாவது சேவல் விருத்தம் திருப்புகழை காப்பு, இது அனைவரும் கத்துண்டு நாம பாடலாம். அதாவது இந்த சேவல் விருத்தம் காப்பு பாடலை தினம்தோறும் நம்ம பாராயணம் செய்யலாம். இதில் அருணகிரிநாதர் அனைத்து கருத்துக்களையும் உள்ளடக்கி வைத்துள்ளார். இந்த சேவல் விருத்த பாடல்களை யாரெல்லாம் பாடுகிறார்களோ அவர்களுக்கு மனம் தெளிவு மற்றும் தைரியம், துணிச்சல் மற்றும் மனநோயிலிருந்து விடுபடலாம். மற்றும் இந்த சேவல் விருத்தம் காப்பு எல்லாரும் கத்துண்டு பாடலாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு விசேஷம் இல்லையா, விசேஷமான நாள், சிறப்பான நாள். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம விளக்கை ஏற்றி வச்சுட்டு நம்ம வீட்டில் பாடலாம். கோவில்லையும் நம்ம செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு 6 நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நம்ம இந்த பாடலை பாடலாம்ங்க. இந்த சேவல் விருத்த பாடலை நம்ம பாட பாட தினம்தோறுமே பாடலாம். பாட பாட பாராயணம் செய்ய செய்ய நமக்கு தைரியம் உண்டாகும். மற்றும் நம்ம ஏற்கனவே பார்த்தா மாதிரி பில்லி சூன்யம், ஏவல் மற்றும் செய்வினை, ஏதாவது நமக்கு எதிரிகள் தொல்லை இருந்தாலும் சரி, ஏதாவது தீவினைகள் நமக்கு ஏற்பட்டாலும் சரி, மற்றும் பிரம்ம பிடிச்ச மாதிரி இருப்பாங்க சில பேர், அந்த மாதிரி நிலையில் இருந்தாலும் சரி, அனைத்தும் தரித்தரித்து ஓடும். இந்த அற்புதமான பாடலை பாடி வந்தால் அந்த நபர்களுக்கு உண்டாகும் அனைத்து தீவினைகளும் எல்லாம் ஓடி மறைந்து போய்விடும். அதனால இந்த சேவல் விருத்தம் அற்புதமான சக்தி வாய்ந்த பாடல்க. thirupugazh புக்கு இருந்ததுன்னா பாடலாம் என் கூடவே சேர்ந்து. அப்படி புக்கு இல்லாதவங்க புக்கு வாங்கி வச்சுக்கலாம். எல்லா கோவில் கடையிலையும் கிடைக்கிறதுங்க. நம்ம எல்லாருமே முருகப்பெருமானுடைய அருளை பெறுவோம். மேலும் புக்கு இல்லாதவங்க கவலைப்படாதீங்க, நோட் புக்கில் இந்த லிரிக்ஸ் எல்லாம் எழுதி வச்சுட்டு பாடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா, வீரவேல் முருகனுக்கு ஹரோகரா, ஞானவேல் முருகனுக்கு ஹரோகரா, சக்திவேல் முருகனுக்கு ஹரோகரா.
இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.